எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என ஆத்திச்சூடியில் ஔவையார் பாடியிருக்கிறார். அதன்படி எழுத்தறிவை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் என்பவர் இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுபவர் என்பதை விளக்குகிறது. ஒரு குழந்தைக்கு அன்பையும் அறிவையும் போதிப்பதில் தாய் தந்தையருக்கு அடுத்ததாக ஆசிரியர் உள்ளனர். ஆசிரியர் எனும் அடையாளம் சமூகத்தில் பெரும் மதிப்பை உடையது. ஏனெனில் அது ஒரு நல்ல இளைய சமுதாயத்தை உருவாக்க அச்சாணியாக உழைத்து வருகிறது. மாணவர்களின் நம்பிக்கைகள், அணுகுமுறைகள் மற்றும் அத்தகைய வாழ்க்கையை வடிவமைக்கும் ஆற்றல் ஆசிரியர்களுக்கு இருப்பதால் ஆசிரியர்களின் வார்த்தைகள் முக்கியமானவை. பேராசிரியர் எம். ராமலிங்கன் அவர்களின் படைப்பான வானத்தை வசப்படுத்தும் வார்த்தைகள், அதிலிருந்து அருமையான சில வரிகள். குறை கூறும் சூழலில் வாழும்போது நாம் எதையும் பழிக்க கற்றுக்கொள்கிறோம். கேலி செய்யப்படும் சூழலில் வாழும்போது நாம் கூச்சப்பட கற்றுக்கொள்கிறோம். ஊக்கப்படுத்தப்படும் சூழலில் வாழும்போது நாம் தன்னம்பிக்கை பெறுவதற்கு கற்றுக்கொள்கிறோம். ஏற்றுக்கொள்ளப்படும் சூழலில் வாழும்பொழுது நாம் அன்பு செய்ய கற்றுக்கொள்கிறோம். நம்மை அடையாளம் காணப்படும் சூழலில் வாழும்பொழுது நாம் லட்சியம் ஒன்றை கைக்கொள்ள கற்றுக்கொள்கிறோம் என்பது மாரசின் வார்த்தைகள். இந்த 2024-25 கல்வியாண்டின் துவக்கமாக இந்த நற்சிந்தனையை பகிர்ந்து அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர்களின் உறுதுணையினால் வாழ்க்கையில் திறம்பட சிறந்த முறையில் விளங்க Kalvi40 குழுமம் அன்போடு வாழ்த்துகிறது. உங்களுடன் கரம் கோர்த்து பயணிக்க ஒரு தோழனாக என்றும் Kalvi40.